வணக்கம் மக்களே, பான் கார்டு வைத்திருக்கும் அனைவருக்கும் மிக மிக முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாயிருக்கு. ஸோ இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதோட முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய அரசு அறிவித்துள்ள புதிய PAN card two point zero பழைய கார்டை விட பாதுகாப்பு அம்சத்தில் சிறந்ததாக உள்ளது. ஆனால் இந்த புதிய பேன் கார்டு டூ பாயிண்ட் ஜீரோவை எப்படி வாங்குவது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ அது எப்படி வாங்கணும் அப்படிங்கிற வழிமுறைகளை பார்த்துடலாம். இந்த புதிய பேன் கார்டில் உள்ள கியூஆர் பழைய பேன் கார்டில் கிடையாது. அதனால் பிற்காலத்தில் எந்த ஒரு பிரச்சனைகளும் வராது. அனைவரும் PAN card two point zero update செய்ய வேண்டும் என்று அவசியமில்லை எனவும் கூறப்படுகிறது. இருப்பினும் இந்த புதிய பேன் கார்டு டூ பாயிண்ட் ஜீரோக்கு அப்டேட் செய்து கொள்வதால் பேன் கார்டு பாதுகாப்பு தன்மை கூடும் என்பது குறிப்பிடத்தக்கது. பழைய பேன் கார்டு வைத்திருப்போர் புதிய பேன் கார்டு அப்டேட் செய்தால் மட்டும் போதும், வேறு எந்த மாற்றமும் செய்ய வேண்டாம் என்று அரசாங்கத்தால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு அப்டேட் செய்வதற்கு முதலில் என்எஸ்டிஎல்லின் பேன் மறுபதிவு வலைய பக்கத்திற்கு செல்ல வேண்டும். அதன் பிறகு பேன், ஆதார் அட்டை எண் மற்றும் பிறந்த தேதி போன்ற தேவையான விவரங்களை நிரப்பவும். விவரங்களை நிரப்பியவுடன் மொபைல் எண்ணிற்கு வந்த ஓடிபியை பதிவு செய்ய வேண்டும். இந்த பேன் கார்டை இ பேன் கார்டாக மட்டும் வேண்டுமெனில் இதில் எந்தவித கட்டணமும் செலுத்த வேண்டியதில்லை. ஆனால் இந்த பேன் கார்டு கைகளில் வேண்டுமெனில் கியூஆர் குறியீட்டுடன் பேன் கார்டு மறுபதிவிற்கு விண்ணப்பிக்க ரூபாய் ஐம்பது செலுத்த வேண்டும். ஐம்பது ரூபாய் செலுத்தியவுடன் உங்கள் பேன் கார்டு மீண்டும் அச்சிடப்பட்டு பதிவு செய்யப்பட்ட உங்கள் முகவரிக்கு அனுப்பப்படும். இந்த புதிய பேன் கார்டு உங்கள் கைகளுக்கு பதினைந்து முதல் இருபது நாட்களுக்குள் கிடைக்கும் என கூறப்படுகிறது. ஸோ பழைய பேன் கார்டுக்கும் இந்த புதிய டூ பாயிண்ட் ஜீரோ பேன் கார்டுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது, என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்குது அப்படின்னா, இதில் வந்து பார்த்திங்கன்னா புதிய பேன் டூ பாயிண்ட் ஜீரோவில் அதில் கியூஆர் கோட் வந்து இடம்பெற்றிருக்கும். ஸோ இதனால் பார்த்திங்கன்னா உங்களோட எந்த டீட்டெயில்ஸையும் யாராலையும் வந்து பார்த்திங்கன்னா திருட முடியாது. இந்த காலகட்டத்தில் நிறைய திருட்டு வேலைகள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பல வழிமுறைகளை வந்து அரசாங்கம் கண்டுபிடிச்சிட்டு தான் வராங்க. அந்த வகையில் இந்த பேன் டூ பாயிண்ட் ஜீரோ வந்து பார்த்திங்கன்னா மிகவும் பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதில் கியூஆர் கோட் வந்து பார்த்திங்கன்னா இடம்பெற்றிருக்கும். ஸோ இந்த பேன் கார்டை வந்து கியூஆர் குறியீடுடன் மறுபதிவு செஞ்சு உங்களுக்கு வந்து கார்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்கு விண்ணப்பிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ஐம்பது ரூபாய் கேட்பாங்க. அது எத்தனை நாளுக்குள்ளே உங்களுக்கு வந்து சேரும்னு பார்த்தீங்கன்னா பதினைந்து முதல் இருபது நாட்கள் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கியூஆர் குறியீடுடன் உங்களோட பேன் கார்டு வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.